ரொமண்டிக்ஸ்னா பிரீத்திங் எக்ஸசைஸ் தான் வருவாரு

எனக்கு ப்ராப்பரா அந்த டைம்ல கககப்போ அப்புறமா வந்து உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் லக்னா வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல்லா போயிட்டிக்கா இருக்கும்ல எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரியில ஐ வாண்ட் டு ஸ்டார் அண்ட் ஆக்ட் அப்படின்ட்டு ஒரு கோல் எங்க சார் மறக்க முடியாத ஒரு அடினா என்ன சார் கரெக்ட் கெடாயோட ஹைட் எங்க இருக்கும் அங்கதான் அடி உங்க ஊர் பரட்டவா எங்க ஊர் பரோட்டாவா பரட்டவாட்டா நீங்க சொல்லி நான் கிளாமர் ரோல் பெருசா பண்ண மாட்டேன் கம்ஃபர்டபுள் இன் கேள் நெக்ஸ்ட் டோர் எனக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கம்ஃபர்டபிளா ரொம்ப தயிங்கி தயங்கி தான் ஸ்லீவ்லெஸ்லாமே போங்க வெரி யூஸ் ஆனா எனக்கு போடணும் ரொம்ப ஆசை பட் எனக்கு அந்த கான்பிடென்ஸ் வரல இப்பதான் ஸ்லோலி எக்ஸ்பெரிமெண்டிங் வித் அவுட் கேர்ள் நெக்ஸ்ட் டோரா தான் இருக்கணும்னு கிடையாது ஒரு கேங்ஸ்டரா இருக்கலாம் இல்ல ஒரு பவர்ஃபுல் உமனா இருக்கலாம் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதை நடாம கிராஸ்பண்ணிட்டு தான் டேரக்டர்ஸ் ஆர்டிஸ்டா இருக்கணும்னு நினைப்பேன் தேவைங்கிற இடத்துல என்னோட குட்டி குட்டி இன்புட்ஸ் அந்த கேரக்டருக்கு ஆட் ஆன் பண்றதுக்காக

அந்த இண்டென்சீவான ஸ்போட்டை யூஸ் பண்ண முடியும் அப்போ ஒரு இண்டன்சீவான ஒரு ஸ்டோரி உள்ளே வச்சிருக்கு அதுக்குள்ளே இமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும் ரெண்டு கேங்க்குள்ளே இருக்கனா ரிவெஞ்ச் அந்த வைலன்ஸ் தான் மெய்னாக இருக்கும் பட் சென்ட்ரல் பாய்ண்டாக ஸ்போர்ட்ஸ் இருக்கும் உங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு கெமிஸ்ட்ரி சீனெலாம் ஒர்க் அவுட் பண்ணும்போது யார் ரொம்ப வச்சோ தங்கி தங்கி இருந்தா இல்லை அம்மா சூப்பராக பண்ணிட்டோம்

பண்ணிட மாட்டேன் இதுதான் இல்லனா நம்ம டைரக்டர் ஒன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆனா சூப்பரா நடிச்சிட்டாரு அதெல்லாம் ரொம்ப பண்ணா இருந்தது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இன்னைக்கு அன்னைக்கு மார்னிங் மைண்ட் எப்படி இருக்கும் அந்த மன கரெக்டா அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ண என்ன சார் ஆகும்

இது டஃப்பா இருக்கா இது டஃப்பா இருக்கா இந்த ஹானெஸ்டா எனக்கு அப்படி தெரியல டிபெண்ட்ஸ் ஆன் ரோல் டு ரோல் தான் நான் எப்படி பாப்பேன்னா ஆக்டர் எனக்கு ஒரு ஒரு கதை புடிச்சு அந்த டைரக்டர் கிட்ட நான் போறேன்னா அவங்க ஹாப்பி ஆற மாதிரி நான் ஹார்ட் ஒர்க் போடணும் சோ எனக்கு அவங்களை இப்ப இந்த படத்துல வந்து நான் சார் என்ன சொன்னாரோ ஏன்னா இப்ப கூட கொண்டாத மாதிரி கேட்டிருந்தேன் ஜம்மா நல்லாதான பண்ணேன் சாட்டிஸ்பை தானே சோ டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்டா இருக்கணும்னு நினைப்பேன் தேவைங்கிற இடத்துல என்னோட குட்டி குட்டி இன்புட்ஸ் டூ அந்த கேரக்டருக்கு ஆட் ஆன் பண்ணுறதுக்காக ஸோ அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மெனக்கடல் தேவையோ அதை நான் பண்ணுவேன் அந்த மாதிரி தான் போது டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியல ஓகே சூப்பர் ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ சைல்டுஹுட் ஆக்டராக இருந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்களே இப்போ நம்ம சின்ன ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போது அவங்க டிடின்னு ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் என்னங்க நாங்கள் உங்களை இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை சின்ன பொண்ணாக பார்த்தோம் அந்த ஒரு அக்செப்டன்ஸ்க்கு லேட் ஆகும் ஸோ அந்த பேரியர் உங்களுக்கு பிரேக் பண்ணுறதுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்துச்சா அது எப்படி ஃபர்ஸ்ட் நானே என் மைண்டில் பிரேக் படிக்க எனக்கு கஷ்டமாக இருந்தது ஏன்னா நான் ரொம்ப தயங்கி தயங்கி தான் ஸ்லீவ்லெஸ்லாமே

பண்ணாதான் ஆக முடியும் என்னோட லிமிட்ல என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நான் பண்ணுவேன் பண்ணுவீங்க பட் ஆனா அது டிசப்பாயிண்டிங்கா இருக்காது அது கண்டிப்பா அது நான் சொல்லுவேன் சூப்பர் சோ அதே மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க நான் கிளாம் ரோல்ஸ் எல்லாம் பெருசா பண்ண மாட்டேன் கம்ஃபர்டபிள் இன் லெக் கேர்ள் நெக்ஸ்ட் டோர் எனக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்ட்டு சோ இந்த மாதிரி நம்ம ஸ்பேஸ்ல இருக்கும்போது பெரிய படமா இருக்கும் பட் படம் நல்லா இருக்கு பட் உங்க கேரக்டர் அதுல பெருசா உங்களுக்கு கிளிக்கா இருக்காதுங்கிறப்ப அந்த மாதிரி ஆஃபீஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்களா இல்ல எனக்கு லீடா தான் வரும் நான் எப்பவுமே கேரக்டர் பேஸ்டா தான் பார்ப்பேன் அஃப்கோர்ஸ் எனக்கு கிளாமர்லாம் செட் ஆகுது அது ஒரு தனி ஆர்ட் அதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு டேலண்ட் டேலண்ட் வேணும் அது இல்ல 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 ஆனஸ்டா ஃபுல் ரெஸ்பெக்ட் அதுக்கான கான்ஃபிடன்ஸ் எக்ஸாக்ட்லி கிளாமர் புல் பண்றதுலாம் இட்ஸ் லைக் ஹேட்ஸ் ஆஃப் நமக்கு எனக்கு அது வராது அந்த போல்டு கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கான்ஃபிடன்ஸ் போல்ட் அது இருக்கு பட் அது ஒரு டேலண்ட் அது ஒரு ஆர்ட் கரெனால அது பண்ண முடியுமான்னு தெரியல என்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு கரெக்டரா லைக் எப்படி சொல்றது गर्ल நெக்ஸ்ட் டோரா தான் இருக்கணும்னு கிடையாது ஒரு கேங்ஸ்டரா இருக்கலாம் இல்ல ஒரு பவர்ஃபுல் விமனா இருக்கலாம் அந்த மாதிரி ஆப்பர்சூனிட்டிஸ் வரும்போது அத நான் விடாம கிராஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் இப்பயுமே ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட்ஸ் ரொம்ப யூனிக்கா அமைஞ்சிருக்கு ஹோப்ஃபுல்லி அது நல்லபடியா வந்து நடந்ததுன்னா நம்ம அந்த இன்டர்வியூல ஓகே ஓகே சோ கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் இருக்கு பட் இட்ஸ் ஓகே ஓகே உங்களோட ஃபேவரட் ஜானர் இந்த ஜானர் நான் எப்படியாவது நடிச்சணும் அப்படின்னா உங்களை பார்த்திருக்கோம் எனக்கு ரொமான்டிக் ஜானர் வேணும் எனக்கு ப்ராப்பரா அந்த டைம்ல போ அப்புறமா வந்து உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் அதெல்லாம் ஒரு அது ஒரு லவ் லவ்னா வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல்லா போயிட்டிக்கா இருக்கும்ல எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரியில ஐ வாண்ட் டு ஸ்டார் அண்ட் ஆக்ட் அப்படின்ட்டு ஒரு கோல்

இதிலும் ஒரு பியூர் லவ் அந்த மூட் அந்த டோர் ஓபன் பண்ற ப்ராஜெக்ட் தான் இது நினைக்கிறேன் ஓகே ஓகே சூப்பர் நீங்க ரெண்டு பேருமே மலையாளியஸ்னு கேள்விப்பட்டேன் பட் மதுரையில இருக்கிற ஒரு இந்த ஒரு ஸ்போர்ட்ட பத்தி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அந்த படமா இருக்கலாம் எப்படி உங்களுக்கு ஐடியா ஓகே ஆக்சுவலி நான் மதுரை மீனாட்சி டெம்பிள் விசிட் பண்ண ஆட்கள தான் அப்ப அங்க போய்போது நம்ம மதுரை போய் போது கேடா சண்ட பார்த்தது அங்க இருந்தா ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் கிடைச்சது ரெண்டு பேரும் மலையாளியஸ் அப்படினு சொல்றப்போ உங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்றது கஷ்டமா இருந்துச்சா இல்ல ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிட்டீங்களா இல்ல அதெல்லாம் ஈஸியா புரிஞ்சிருச்சு இவங்க நல்லா தான் தமிழ் பேசுறாங்க ஸ்டார்டிங்ல மட்டும் தான் எனக்கு சார் பேசும்போது கொஞ்சம் டக்குன்னு போய் அவர் ஸ்பீடா ஆமா ஆமாம் சார் இருங்க எனக்கு அந்த ஸ்பீடா ஆயிடுவாரு ஜென்ரலாவே மலையாளிஸ் நீங்களும் ஃபாஸ்ட்டா பேசணும் ஆமான்னு ஆனா அவரு பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு சார் புரியல நான் அவர் எல்லாம் பேசுவேன் சார் புரியல அப்படின்னு அவர் இல்ல இல்ல அபிராமி எனக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு ரொம்ப அதெல்லாம் கம்யூனிகேஷன் வாஸ் வெரி ஈஸி தான் ஓகே சோ மதுரை அதாவது தமிழ்நாட்டில் மதுரைங்கிறது ரொம்ப ஒரு பேர் போன ஆமாம் ஒரு ஊருங்கிறப்போ மதுரையில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த ஊர் மக்கள் அதை பற்றி சொல்லுங்க மதுரையில் எக்ஸ்பீரியன்ஸ்னா ஃபுட்டு நல்லா இருக்கு ஃபுட்டுன்னு சொல்லி முன்னாடி பன் பொராட்டா அப்புறம் கொத்து பொராட்டா அது எல்லாமே நல்லா ட்ரை பண்ணியிருக்கு என்ஜாய் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருக்கு சூப்பராக இருக்கு உங்க ஊர் பரோட்டாவா எங்க ஊர் பரோட்டாவா பன் பரோட்டா தான் சூப்பர் ஓகே ஸோ ஃபுட் வைஸ்னா பீப்புள் எப்படி ட்ரீட் பண்ணாங்க பீப்புள் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இப்போ கெடாசண்டை பற்றி பேசுறது பேசுறதுக்கு என்கிட்ட ஒரு ஆள் வந்தது என்ன சார் நீங்கள் இப்படி பேசுறீங்க வாங்க சார் நாங்கள் ஒரு டீயை கீயே ஏதாவது சாப்பிட்டு பேசலாமா எனக்கு எதுவுமே என்ன பேச அந்த வேடு நான் ஒரு என்ன சொல்லியது இல்ல டீய ஏ சாப்பிட்டு உட்கார்ந்து பேசலாமான்னுதான் அவர் அவரு சொல்லியது ஆனா இந்த டைமுக்குள்ள அது முடிஞ்சு போயிது ஆஹா இந்த வார்த்தை நான் எப்படி பேச போறது எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு ஓ இது இவ்வளவு கொஞ்சம் கஷ்டம் எனக்கு பண்ண முடியலன்னு சொல்லியிருக்கேன் நான் முதல்ல கடாசண்ட பண்ணலாம் ஆனா லாங்குவேஜ் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அந்த அவங்க ஸ்லாங்கே ரொம்ப डिफरेंटா இருக்கும் பார்த்த தமிழ் இப்படி இல்ல வேற ஒரு தமிழ் மாதிரி எனக்கு பில்ட் பண்ணியிருக்கு ஆமா அது வந்து இங்க நாங்க மதுரைல ரொம்ப ஃபாஸ்டா பேசுவாங்க ஃபாஸ்டா பேசுறது அப்புறம் கொஞ்சம் சத்தமா பேசும் பட் நம்ம என்னன்னா சண்டை போடுமோன்னு நினைக்கிறது ஆனா அது அவரே நார்மல் பேஸ் அவரே பேச்ச அப்படி இருக்கு அதுக்குள்ள சொல்றது அவங்களுக்கு புரியாம அவங்க சொல்றது அவங்களுக்கு புரியாம சொல்றாரு ஆனா சூப்பரா பேசினாரு அந்த ராமர் தான் அவர் இருந்தாரு அந்த நார்மலா பேசுறதுமே அந்த ஆக்சன் ஃபாலோ பண்ணி ரொம்ப சூப்பரா பண்ணாங்க

அம்மு எப்படி அப்படிங்கறத வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் கிளாப் தட்டும் போது நீங்க பாசிட்டிவா சொல்லணும் அடுத்து மறுபடியும் கிளாப் தட்டும் போது நெகட்டிவா சொல்லணும் நெகட்டிவ்ங்கறது நீங்க உண்மையில சொல்லணும் கூட இல்ல அது ஹைப்போதெடிக்கலா நீங்க அந்த டாஸ்க்கு கூட சொல்லலாம் இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு டாஸ்க்கு சொல்லி பார்த்து தெ எங்களுக்கு வந்துட்டு அம்மா அத வேலினா ஆகணும் பார்த்துக்கோங்க உங்களுக்கு அம்மாவ பத்தி நிறைய விஷயங்கள் தெரியாது செட்டில் எப்படி இருப்பாங்கன்னு சோ அதெல்லாம் நீங்க வந்துட்டு இப்ப இது மூலியமா எல்லாமே பெர்ஃபெக்ட்டா நான் குமு

இல்ல எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அந்த மாதிரி இது எனக்கு ஃபீல் பண்ணல கரெக்ட் ஓன் டைம் பர்ஃபெக்டான டைமிங் டைரக்ட் கூப்பிடும் போதே லொக்கேஷன்ல இருந்தது கட் பண்ணியாலுமே அங்கதான் இருந்தது அதை ஒரு கடமையா நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க ஓகே முதல் ஹைபோதிகளா வச்சுக்கலாம் சார் சும்மா நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா அவருக்கு வந்துட்டு அது எப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் நாளையும் சொல்ல முடியல ரொம்ப ஸ்வீட் என்ன சொல்றது எனக்குமே எனக்கு சரி நான் பாசிட்டிவ் சொல்லிடுறேன் லாங்குவேஜ் தெரியலனாலும் அது தெரியலங்கிற மாதிரி இவருமே சரி அவங்களும் சரி காமிச்சிக்கல அவங்களோட கிராஃப்ட மதிச்சு மூணு வருஷம் நமக்கே மதுரை பத்தி தெரியாத நிறைய விஷயங்கள் எனக்கு இவங்க காமிச்சாங்க அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பேஷன் இருந்தாதான் பண்ண முடியும் சோ ஹாட்ஸ் ஆஃப் டு போத் ஆஃப் யூ அண்ட் ஈவன் த வில்லன் ரிதன் அவருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க அண்ட் த ரெண்டு கெடா குட்டீஸ் நெகட்டிவ்னு இல்ல ஹைபோதட்டில என்ன ரொமான்டிக் சீனா ப்ரீத்திங் எக்ஸைஸ் பண்ணிட்டு தான் வருவாரு அதுக்குள்ள என்னோட என்னோட ரொமான்டிக் மூடு போயிடும் நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன் சரி நீங்க வாங்க ஆக்ஷன் சொல்லும்போது ஓகே ப்ரீத்திங் முடிஞ்சிருச்சு ரெடி அப்படின்னு அந்த மாதிரி ஓகே சரி நீங்க சொல்லுங்க ஒரு அவங்க பாருங்க நெகட்டிவ் கூட அழகா ஸ்வீட்டா சொல்லிட்டாங்க நீங்க அது மாதிரி ஸ்வீட்டா சொல்லிருங்க

டைரக்டர் கூப்படும்பதே அங்க வந்துடும் இவ்வளவு கஷ்டம் தெரியுமா இந்த பேரை சம்பாதிக்கிறது கூட கெடுக்க வேண்டாம் பஞ்சுவல் செட்ல பயங்கர பங்சுவல் அதே மாதிரி மதுரை இருந்தீங்க ஆஃப் கேமரால என்ன மாதிரி விஷயங்கள் எங்க போனீங்க வேற ஏதாவது അത് മറ്റും <laughs> மதுரையில் தெரியும் ஹீட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய ஹீட்டா இருந்திருக்கும் நீங்க எந்த மந்த்லி ஷூட் பண்ணீங்க ஃபெப் மார்ச் அவ அந்த டைம்ல எல்லாம் அவரும் மேக்ஸிமம் எல்லாருமே டீமா ஒர்க் பண்ணிட்டு அப்ப எக்ஸ்போர் பண்ணதுக்கு டைம் கிடைக்கல ஒன்லி ரெஸ் பண்ணதுக்கு மட்டும்தான் டைம் இருந்தது

அவர் பார்த்தோனே ஐயோ செம்ம டெரராக இருந்தாரு எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் நான் சாருன்னு கொடுப்பேன் நல்லா பேர் தெரியல ஸ்டண்ட் எல்லாம் நீங்க பார்த்தீங்கனாலே தெரியல நிஜமா விழும் அது சும்மா ஆக்டிங்லாம் கிடையாது உண்மையிலே ஆமா அந்த அடியால் அண்ணாஸ்லாம் பார்த்தோனே ஐயோ நான் வந்து மாஸ்டர் போயிட்டேன் மாஸ்டர் என்னை எப்படியாச்சும் காப்பாற்றினீங்க மாஸ்டர் என்னை இன்க்ளூட் மட்டும் பண்ணாதீங்க மாஸ்டர் நான் வாய் விட்டே கேட்டுட்டேன் அவரோடய பார்த்தாரு சரிம்மா அப்படின்னு

அந்த ஸ்போர்ட் டெத் எல்லாம் அந்த களத்துல இருந்திருக்கு மதுரையில ரியல் இன்சிடண்டா இருந்திருக்கு கேடா மேபி ரிட்டன் அடிச்சுனா நம்ம அங்கேயே அவுட் ஆயிடும் சாகிறதுக்கு ஆள் வேணும்னு இவரை பாத்துருக்காரு இல்ல அது அட்வெஸ்ட் போட்டு அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணி பிசிக்கலி ஃபிட்டா இருந்தால் மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ண முடியும் அதை ஹேண்டில் பண்ண முடியும்

ஆண்டு ஒரே ஓகே உங்களுடைய டெடிகேஷன்காகவே இந்த படம் கண்டிப்பா ஓடணும் சோ மக்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் இருக்கு நீங்க இதுக்காக தியேட்டர்க்கு வாங்க நீங்க இது வந்து ஒரு ப்ராப்பர் பக்கா ஒரு ஃபேமிலி லைக் வெறும் கெடா சண்டை அப்படி இருக்கும் அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கு அவ்வளோ லைக் அழுக வரும் சிரிப்பு வரும் சந்தோஷமா இருக்கும் ஃபேமிலி பாண்டிங் இருக்கும் அதுல இதுவும் ஒரு பார்ட் மெயினா அண்ட் ஒரு மதுரை பேஸ்டா வந்து வந்தாலே நமக்குலாம் ரொம்ப பிடிக்கும்ல இல்ல அதுவும் நமக்கே தெரியாத புது விஷயங்கள் கெடா சண்டைனா அதுல இருக்கிற நுவான்சஸ் அதெல்லாமே தெரிஞ்சுக்கலாம் ஸோ ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும் அண்ட் அதெல்லாம் தாண்டி நீங்க பியூட்டிஃபுல்லா ஒன்று சொன்னீங்க இவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க இப்ப நான் ஜஸ்ட் ஒரு ஸ்மால் பார்ட் தான ஒரு இயர் இவங்களோட டிராவல் பண்ண வருவேன் ஆக்ட் பண்ண போனேன் ஆனா எனக்கு அவ்வளோ இவங்க அவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க இவர் கண்ணு கீழே எல்லாம் ஃபுல்லா பிளாக்கா இருக்கும் ஷூட்ல எல்லாம் பார்த்தா தூக்கம் இல்லாம இவங்க அவர் வில்லன் எல்லாரும் சோ அவங்க ஹார்ட் ஒர்க்காகவே வந்து ப்ளீஸ் நீங்க சப்போர்ட் பண்ணனும் ஏன்னா உண்மையிலேயே உழைச்சிருக்காங்க அதுவும் நம்ம தமிழ் லாங்குவேஜ் பாரம்பரியத்தை பத்தி எடுத்து ரெண்டு மலையாளி அழகா அவங்களுக்கு எடுத்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம வந்து ஐ நம்ம அவங்களை வந்து இப்போ லவ் குடுத்து பண்ணிக்கணும் கண்டிப்பா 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 இந்த படம் வெற்றி அடையணும் நாங்க வந்துட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்த இன்டர்வியூல வந்துட்டு நாங்க நிறைய என்னென்ன நீங்க பண்ணிருக்கீங்கறத பத்தி நான் கேக்குறேன் உங்களோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ சோ தேங்க்யூ தேங்க்யூ